பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இது ஒரு விசேஷமான ஒரு இடம், ஒரு விசேஷமான நாள். ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறதுனால இந்த இடத்திலிருந்து உங்களோடு கூட பேசுகிறார். என்ன விசேஷமான இடம்னு பார்க்குறீங்களா? உலக பிரசித்தி பெற்ற தேவ மனிதர் டாக்டர் பில்லி கிரஹாம் அவர்கள் அடக்கம் பண்ணி வைத்திருக்கிற அந்த ஒரு இடம் இது. அமெரிக்காவில் சார்லட் என்கிற பட்டணம். அந்த பட்டணத்துல தான் அவர் பிறந்து வளர்ந்தது, அவருடைய தகப்பனார் இருந்தது. அதனால அவர் மரித்த பிறகு அவங்களுடைய சரீரத்தை கொண்டு வந்து இங்கே தான் அடக்கம் பண்ணி இருக்கிறாங்க. அவருடைய மனைவி ரூத் கிரஹாம் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் இறந்து அவங்க இங்கே அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அது பக்கத்துல தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் அவருடைய தொண்ணூத்தி ஒன்பதாவது வயதுல வெற்றியோட ஓட்டத்தை முடித்தார். நிறைய ஊழியக்காரங்களை குறித்து நான் வாசித்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். ஆனா எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான ஒரு ஊழியக்காரர் சுவிசேஷகர் டாக்டர் பில்லி கிரஹாம் அவர்கள். யாருமே அவர் மீது கை நீட்டி ஒரு குற்றம் சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்ந்து தன் ஊழியத்தை நிறைவேற்றினவர் டாக்டர் பில்லி கிரஹாம் அவர்கள். அமெரிக்க தேசத்துல உள்ள ஜனாதிபதி தெரிந்தெடுக்கப்பட்டவுடன் அவர் தான் முதல்ல பிரசங்கம் பண்ணி அவர்களுக்காக ஜெபம் செய்வார்கள். பதினோரு பிரசிடென்ட்டுக்கு அவர் தான் ஜெபம் பண்ணி அவர் வந்து ஆசீர்வதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதர் அவர். அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்து ஆண்டவர் ரட்சித்து அவரை தெரிந்தெடுத்து ஒரு காட்டு பகுதியில போய் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவரை சந்தித்து சுவிசேஷத்தை அறிவிக்க ஒப்பு கொடுத்தார். அதிகமான மக்களுக்கு, உலகத்தில் அதிகமான மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து பல லட்சங்களை ஆண்டவருக்கு ஆதாயப்படுத்தின ஒரு தெய்வ மனிதர் தான் டாக்டர் பில்லி கிரஹாம் அவர்கள். அவருடைய கல்லறையில என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? சுவிசேஷத்தை பிரசங்கித்த ஒரு தேவ மனிதர், அதாவது preacher of the gospel of the Lord Jesus Christ. ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கிறது, யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் பரலோக ராஜ்யத்திற்கு வரான் என்று இயேசு சொன்னார். இதை மையமாய் வைத்துதான் உலகமெல்லாம் அவர் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். இன்றைக்கு உங்கள்கிட்ட ஆண்டவர் பேசுகிறார். இயேசுதான் வழி, இயேசுதான் சத்தியம், அவர்தான் ஜீவன். அவர் மூலமாகத்தான் ஒரு மனிதன் பரலோகத்திற்கு செல்ல முடியும். இந்த இயேசு கிறிஸ்து நமக்கு பரலோக பாக்கியத்தை கொடுப்பதற்காக சிலுவையில தன் ஜீவனை கொடுத்தார், தன் ரத்தத்தை சிந்தினார். இந்த இயேசுவை விசுவாசித்து நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டு தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அனுபவத்தை பெறுகிறோம். அந்த அனுபவத்துக்குள் நாம் வந்த உடனேயே நம்முடைய பெயர் பரலோகத்திலே ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்.
வேத புஸ்தகம் சொல்லுகிறது, ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படாத ஒருவரும் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. அந்த ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்படாவிட்டால் அக்னியும் கந்தகமும் எரிகிற நரகத்தின் அக்னியிலே பங்கடைவான் என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை மையமாய் வைத்துதான் உலகமெல்லாம் இந்த சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்தார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். இந்த இயேசு உங்களுடைய பாவத்தை மன்னித்த நிச்சயம் உங்களுக்கு இருக்குதா? உங்களுடைய பெயர் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? அந்த நிச்சயம் உங்களுடைய உள்ளத்திலே தெளிவாக உங்களுக்கு தெரியுமா? யோசித்து பாருங்க. அப்படி இல்லை, நான் இயேசு மேல பக்தியா இருக்கிறேன், விசுவாசமா இருக்கிறேன், நம்பிக்கையா இருக்கிறேன், இதை வச்சு பரலோகத்துக்கு போக முடியாது. நீங்க எவ்வளவு பக்தி வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு இயேசுவை நம்புறேன்னு சொல்லலாம், விசுவாசிக்கிறேன்னு சொல்லலாம், ஜெபிக்கிறேன்னு சொல்லலாம், பைபிள் வாசிக்கிறேன்னு சொல்லலாம், சர்ச்சுக்கு போறேன்னு சொல்லலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவினாலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட திட்டமான அனுபவம் இருக்க வேண்டும். அவர்கள் பெயர் தான் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்படும். அவர் மூலமாகத்தான் பரலோகத்திற்கு செல்ல முடியும். இயேசுதான் ஒரே வழி பரலோகத்திற்கு செல்லுவதற்கு. இந்த சத்தியத்தை நீங்க தெளிவா அறிந்து கொள்ளணும். நீங்க இயேசுவை நேசிக்கிறீங்க, அவர் மேல அன்பு வைத்திருக்கிறீங்க, நல்லது. அது மாத்திரம் போதாது, அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட ஒரு அனுபவம் இருந்தாதான் பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால உங்க வாழ்க்கையில இன்றைக்கு அந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறீங்களான்னு சோதித்து பார்த்து, இல்லாவிட்டால் இன்றைக்கு இந்த ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிறீங்களா? ஆண்டவரே, நான் இயேசுவை உம்மை நான் ஏற்றுக்கொள்கிறேன், பாவத்தை மன்னின்னு ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய உள்ளத்துல இந்த சமாதானமும் அந்த நிச்சயமும் உங்களுடைய உள்ளத்திலே உண்டாகும். நீங்களும் ஒரு நாள் ஓட்டத்தை முடிக்கும் போது இந்த அருமையான தேவ ஊழியத்தை செய்த குடும்பத்தின் பிள்ளைகளைப் போல மகிழ்ச்சியோடு ஓட்டத்தை முடித்து பரலோகத்தில இயேசுவை சந்திக்க முடியும். அதனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். ஒரு நிமிடம் ஜெபிக்கிறீங்களா? உங்களுடைய இருதயத்துல கை வைத்து கண்ணை மூடி சோதித்து பாருங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? அவருடைய ரத்தத்தினால் இருதயம் கழுவப்பட்டிருக்கிறதா? இயேசுவை இரட்சகராக உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமாக்கி இருக்கிறீங்களா? உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? இல்லாவிட்டால் இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என் உள்ளத்திலே நீர் வாரும், என் பெயரையும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதும், நான் உம்மை விசுவாசிக்கிறேன், எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன், என் வாழ்க்கை ஒப்பு கொடுக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லி ஜெபிங்க. ஆண்டவரே, யார் யார் இன்றைக்கு தங்களுடைய இருதயத்தை உமக்கு ஒப்பு கொடுத்து விசுவாசத்தோடு உம்மை யார் யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய இரத்தத்தினால் கழுவும், சமாதானத்தை அருளும், அவர்களுக்கு மெய்யான ரட்சிப்பின் மகிழ்ச்சி அருளி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.